Ditwah புயல் எதிரொலியாக புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் ஆபத்தை உணராமல் கடற்கரைக்கு வரும் மக்களை போலீசார் எச்சரித்து அனுப்பி வருகின்றனர். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம்.
ஒரு போட்டோ எடுத்துட்டு சார், இங்கே தான் நிற்கிறோம், முன்னாடி போக மாட்டோம். சரிங்க.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்பர் அலி கூற கேட்போம். அக்பர் அலி, வணக்கம். இப்ப இன்று வார விடுமுறை அப்படிங்கிறதுனால புதுச்சேரிக்கு வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய மக்களும் அதிகரித்து காணப்படுவார்கள். அவங்களுடைய கூட்டம் இருக்கா, இல்லைன்னா புதுச்சேரி வாழ் மக்களே கடற்கரை சாலையில குழுமி இருக்கிறாங்களா? கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையினர் ரோந்து மேற்கொண்டிருக்கிறாங்களா?
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் அதிகாலை முதல் மழை பெய்ய துவங்கியுள்ளது. மேலும் புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து புயல் பாதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள 2 பேரிடர் மீட்பு குழுவினர் நேற்று புதுச்சேரி வந்தனர். மேலும் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் மழை பெய்யக்கூடும் என புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் அரசு விடுமுறை அளித்துள்ளது. அதேபோல் புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் செல்லக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் கடலில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இறங்க போலீசார் தடை விதித்து கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் ஆபத்தை உணராமல் வார இறுதி நாட்கள் என்பதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரையின் ரம்மியமான அழகை ரசிக்க வேண்டும் என்று ஆபத்தை உணராமல் கடற்கரை ஓரங்களிலும் கடலில் இறங்கியும் குளிக்கவும் முயற்சி செய்ததால் போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி எச்சரிக்கை செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி அக்பர் அலி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.